என்னங்க சொல்லு சுரேஷ்.
டேய் ரமேஷே, டேய் பூவரசா, என்னுடைய மகளை பற்றி பேச வருது.
ஓய் ஆமாங்க, வீணா போன கானம் கேட்டுது.
வீணை கானம் கேட்கிறது. வீணை கானம் வருபவன் நல்லவனா தீயவனா தெரிந்து பற்றி எனக்கு சொல்லுங்கள்.
நாராயணம்
ஆகட்டும் ஐயா, காவல ஜாக்கிரதை பாராவு சார்.
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆராயணம் ஆராயணம்.
அடே அபஸ்து நாராயணம்
ஓ நாராயணம் நாராயணம்.
பூராயணம்.
பெருமான் நாமம்,
யாருங்க?
பெருமான் நாமம்.
திருமண நாமம். ஐயா யார் தேத்தா பாடுறா?
யாரியா இவர் தெரியல அவரு.
யார் தேத்தா பாரு, எங்க பார்த்த மாதிரி இருக்குது.
ஏய், இவரு சேலத்து ஒட்டுண்டா அவரு.
யாரு?
டேய்
சேலத்து
சேலத்து ஒட்டு இவரு. ஆமா, நல்லா கந்தல தூர்வாரு இவரு.
கணத்துல மண்ணுவார் அவரு.
ஆ, அதானே.
சீமாடா உட்காந்து வந்துட்டுக்கிறாரு. யாரா டேய் அவராது ஆள் தெரியலடா உனக்கு.
யா என்ன
இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா.
எப்படியா
டேய், என்ன பார்த்தா பூ வைக்கிற மாதிரி இருக்கா?
அருகுதா இல்லையா உனக்கு?
ஏன் என்ன
பூ தான் விற்கிறியா? அழகா ஒரு தட்டுல வச்சுட்டு விற்கிறாதே, கழுத்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப. யோ பூ விற்கிறியா? மாறு கணக்கில் கொடுக்குறியா? முழங்கணக்கில் கொடுக்குறியா?
மாறு கணக்குனா என்ன, முழங்கணக்குனா என்ன?
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துட்டாங்க. இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டை 4 பொம்னாட்டிக்கு வச்சுக்கோங்க.
யார் யார் சொல்லு.
யார் யார் தெரியாது? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏய், ஏறி பக்கத்து கொழுப்பு உனக்கு அறிவு கட்டவனே.
ஏரி பக்கத்து கோயிப்பு
என்னங்க?
நானும் ஒண்ணுதான்டா.
ஏய் நாலு ஒண்ணு தான்டா. அவரு இல்லடா, அவரு வேற ஆள்ரா.
இல்லடா, இவரு ஜிலேபிடா.
ஏய் வேற ஆள்ரா.
நாராயணம்
ஆளை பார்த்தா தெரியல.
யாரு?
நெத்தியில பட்டை, கழுத்துல பட்டை, கையில கட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த ஆள் கல்யாணம் ஆகாத பொட்டை. லைன்ல வந்துச்சு சாமியா, லைன்ல வந்துச்சுங்க. யாருங்க யாருங்க?
உண்மைதான்டா. முற்றம் துணர்ந்தவர்.
ஓ நீ முட்டை துண்டுறவரா? நாங்க முட்டை போடுற கோழியே துண்டுறவங்க.
டேய், முற்றம் துணர்ந்தவர் என்றால் என்னன்னு தெரியலையா?
என்ன என்ன?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசையும் வெறுத்தவன் நான்.
மூன்று ஆசையை வெறுத்தவர்.
ஆமா
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசையை வெறுத்தவர்.
ஆமா.
எங்கனா போய் தூங்கு மண் சாவுடா.
ஏண்டா?
அவன் அவன் என்ன பேஜார் பட்டு கிடக்குறான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசையை வெறுத்துட்டு ஏன் மனுஷன் உங்களாத்திக்கிற நீ? என்ன லுக்க என்னடா பாக்குறா?
டேய்
ஏய் எங்க நாட்டுக்கு வந்து அப்படித்தானே பேசுவான்.
அண்ணா, ஐயா யார் தெரியாம பேசுகிற?
யாரு இவரு?
அவங்க தந்தை யார் தெரியுமா?
யாரு?
அவர் தந்தை தான் படைக்கும் கர்த்தா.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உக்காந்துங்கிறாங்க.
டேய்,
அவங்க அப்பா மட்டும் தான் படிக்கிறாரா?
அது இல்லடா, படைக்கும் கர்த்தா.
அப்படின்னா
இன்னாருக்கு இன்னாயில் என்று எழுதுவது என்னுடைய
ஆனா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிரை படைப்பதே அவர் தந்தை தான்.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படிக்கிட்டு அவங்க அப்பா தான்.
ஆமா.
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை தான் படைத்தார்.
இங்க உக்காந்துக்கிறவங்களா? இந்த வீடியோ எடுக்கிறவங்களா? அது மேல உக்காந்துக்கிறவங்க.
என்னுடைய தந்தை தான் படைத்தார்.
ஒப்பம் ஒரே ஆளா?
ஏன் அப்போ ஒரே ஆள் தான்டா.
இவ்வளவு பேருமா?
ஆமாண்டா.
வேலைக்காரனுக்கு போறது வேலைக்காரி அவங்க அப்பா.
டேய்,
சரி விடு, அதுக்கு நான் அவனை படிச்சது என்ன படிச்சது?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை.
எவ்வளவு நாய்த்து கூட டேய். அது அவங்க அம்மா சப்ப.
டேய் மரியாதை.
டேய்
டேய்
யாராடா அவனை சோனாரி விடுவேன், சோனாரி விடுவேன், சோனாரி.
கை வைக்கிற என்னடா கத்துற அவதாரம் தொட மாட்டோம். என்னடா?
ஏய், நாட்டு மக்கள்லாம் பச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை பச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன பச்சது உங்க அப்பனா?
ஏய் ஏ ஏ
எங்க அப்பா நான் முன்னாடி விளாசல வெங்காயம் படா வெட்டிருந்தான்.
கேள்ற.
எங்க அம்மாவை போய் கேக்குவா பாருடா.
ஆமா,
ஆனா தவறா நினைக்காத, இன்னார்க்கு இன்னார் ஆய் என்று படைப்பது அவர் தந்தை.
ஓ, இன்னவனுக்கு நாயிலும் தலையேத்தி எழுதிருது. பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க உங்க அப்பந்து.
என்னுடைய தந்தை அப்படிதான் வச்சுக்கீங்க.
அவங்க அம்மா பேரு, அவங்க அம்மா சொர செடி ஏண்டா
சரஸ்வதி. இல்லடா, பூசணிக்காய் செடி
என்ன சொல்றா?
சாமி? ஒரு 5-6 பிஞ்சு விட்டுருமா உங்க அம்மா செடியில?
6-7 பிஞ்சு விட்டுக்குது, இடிச்சு போடுவோம் அப்படியே.
ஐயோ வெம்பி போடுமே வெயில் நாள். என்ன
சரஸ்வதி நாவில் குடியிருப்பவள், நாவில் குடியிருப்பவள், கல்விக்கரசி.
ஏங்க உங்க அம்மா நாக்கள உட்காந்துக்கிறாங்க? புள்ளையாடா நீ, பெத்த தாய்க்கு ஒரு 3 செட்டி இடம் வாங்கி ஊடு கட்டி விடக்கூடாது.
ஏண்டா
நாக்கில் உட்கார வச்சுக்கிறிய, தண்ணி கிண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவ?
நாராயணா?
எந்த வழிடா உங்க அம்மா வெளியே வருவாங்க?
டேய், அப்படி கிடையாது.
ஆ ஆ
என் தாய் நாவில் குடியிருப்பதால் தான் நீ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிற.
ஆ அம்மா கலைவாணி, உங்க அம்மா எங்க நாக்கில் உட்காந்துங்கிறதுனால தான் நம்ம இப்படி எல்லாம் பேசுறோம்.
கலைவாணி என்னுடைய தாய்.
ஆ உங்க அம்மா, உங்க அம்மா, ஏய் உங்க அம்மா, அதான் உங்க அம்மா.
டேய், யாரும் அம்மான்ற?
ஆடா உங்க அம்மா என்ன சாமியா?
என் தந்தை பெயர் பிரம்மதேவன்.
அவங்க அப்பா பிரமணை பிடிக்கிறவராண்டா.
என் தாய் பெயர் சரஸ்வதி.
உங்களுக்கு வர சொல்லு.
ஆ உங்க பேருங்க
என்னுடைய நாமதேயம் என்ன தெரியுமா?
என்ன? என்ன?
திருலோக சஞ்சாரி என்று உரைப்பார்கள்.
ஓ, திருட்டு பையன் கம்யூனிட்டியா?
திருலோக சஞ்சாரி.
திருலோக சஞ்சாரி, மூவுலகத்தை சுற்றி வரக்கூடியவர் நாரத மகாமுனிவர்.
ஆமாம், கண்ணிமிக்கும் நேரத்தில் மூன்று உலகத்தையும் சுத்தி வலம் வருவேன்.
எப்படி சாமி இலவச பஸ்ஸா? ஆ ஆ ஆ நூலாத்துக்கு கீ கேவிய படுறா பாய்.
டேய், அப்படி கிடையாது, நூல் மார்க்கமாக வருவேன். டேய், என்னடா உன்னா கூட எனக்கு போராட்டமா போச்சு.
உன்னா கொடுத்தா எனக்கு போராட்டமாக்குது. பஸ் எவ்வளவு விட்டுக்கிறாங்க, அதெல்லாம் விட்டு நூல் வழியா போறியா? அறுத்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகுது?
இதெல்லாம் தேவ ரகசியம், உனக்கு தெரியாது.
ஓ, தேவ ரகசியம். சரி, ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, எப்போ வந்த?
மயிர போடுங்க
நாரதர் கலகப்பிரியன்.
நாரதர், நாரதா கலகப்பிரியா.
ஆமாம், என்னுடைய பெயர்.
ஏன் வந்த சாமியா?
மல்லிகாபுரி கோட்டை இதுதானே.
இதா சாமி.
மாத்தாண்ட மன்னனை நான் சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், போய் சொல்லிட்டு வாப்போ.
நீங்க வந்துகிட்டா சொல்லிட்டு வர்ற ஐயா. அனுமதி இல்லாத யாரும் உள்ள போக கூடாதுங்க.
ஓ, அப்படியா?
அதனால முன்பதாக சென்று நான் தெரிவித்து வருகிறேன். அதுவரை இங்கே இருங்க. உங்க பேர் என்ன சொன்ன?
நாரதர்.
நாதாரு.
ஏய் நாரதர்.
சாமி. அவனுக்கு பேர் வாயில் நொய்யாது.
ஆஹா,
இந்த சாமான குத்தானுப்பு
டேய், இது அவங்க கையில கொடுக்கறதா?
கூடு.
என்ன அடையாளமா கொடு சாமி.
இது யோக தண்டுடா.
ஓ, லோகம் தண்டா?
லோக தண்டு இல்ல, யோக தண்டு.
லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்? ஓ, யோக தண்டா.
ஆமா, சரி, இந்தா இதை கொண்டு போய் அங்க கொடு,
சரி, யோக தண்டோ கீழ் தண்டோ கொடு. இதை காமிச்சா தெரிஞ்சு வரா.
தெரிஞ்சுக்குவாரு.
இது பேரு யோக தண்டு.
யோக தண்டு.
யாரை ஏமாத்திக்கிறா?
ஏன் என்னடா?
இது பார்பு ஷாப்ல பின்னாடி முட்டு கொடுக்குற கட்டு தானே
டேய் அறிவு கட்டவனே, யோக தண்டுடா அது.
யோக தண்டா?
அதை கொண்டு போய் காட்டு, யாருன்னு அவர் தெரிஞ்சுக்குவாரு.
நீ ஓரமாயிரு, நீ ஓரமாயிரு, அதான் ஓரமாயிரு.
ஏய், ஓரமா இரு, உன்னை நான் பின்னாடி கவனிச்சுக்கிறேன்.
போச்சு.
தண்ணி ஊத்துனா தானா இறங்க போகுது. கொயால என்ன இஷ்டம் வச்சுக்கிறாங்க.
ஓ லகு ஆறுண்ணா.
என்னது லகு இறங்குன்னு வாடா. யாரா அவன்? எது வரல தட வரான் பாரியா. பா, எதில் விட்டா?
அண்ணா தண்ணி ஊத்துனா அதுவே இறங்கும் போது என்ன கொயால என்ன இஷ்டம் விட்டுக்கிறாங்க, அதில் நிறுத்தினா.
கதையை உன்னிப்பா கவனிக்கிறீ நீ. அதை கேட்கலப்பா, பாட்டு எதுல விட்ட?
ஓ பாட்டா அண்ணா, ஆறுன்னா சோறே போச்சு.
ஆமா, சூடா இருந்தா சாப்பிட மாட்டாரு. சோறு இல்லப்பா. அடிக்க ஆறட போலே போச்சு. அடி ஆறட போலே போச்சு. நீ அப்படியா இருக்கு தெரியாதே. அடிச்சு வித்தவளே போச்சு போ.
ஐயோ ஐயோ, அட பாயே,
ஏன்னா அண்ணா கீ போட்டேன்.
ஐயா,
ஏடா கூட மணி எத்தனை குத்திட்டு இருக்கிற ஒரே பூர்ண மூத்த நாத்தடிக்குதுப்பா.
அட பாயே, அட பாயே.
ஐயோ,
ஏய், என்ன குத்துறதுக்கு இடம் இல்லையா?
ஏனோ அங்க குத்தினா பாட்டு வருமா?
ஐயா ஐயா,
அடி பூரண போலே போச்சு.
பூரண பொருளே போட்டேன்.
அடி பூரண.
ஏன் நல்லா தானே இந்த என்ன உனக்கு பிரச்சனை? டீ டீ இந்த சாப்பிடு, இன்னொரு டீ சாப்பிட்றியா? நல்லா தானே இந்த கரமுறைன்னு தானே. இதுதான் எல்லாத்தையும் சொன்னா கேட்கணும். எல்லாத்தையும் போட்டு என்ன இப்போ நல்லா இருக்குது, இப்போ சூப்பராக இருக்குது.
நீ விட்டோன்னு ஒன்று நல்லா இருக்குது. நைட்டி சாப்பிட்டா நல்லா.
எனக்கு
பாட்டு பாடி இஷ்டம்னு போது தண்ணி ஊத்துன்னு பார்த்தா அங்க என்ன பேச்சியா?
கேட்டிருந்தாரு, அதுனா சொல்லியிருந்தான்.
என்ன கேட்டு தரியா?
தொண்டை கரகரான்னு இருக்குதுன்னு.
ஒரு ஆலோசனை தலைவர் இவரை கேட்டுங்க. நாங்க காமனாட்டி ஏம்பா எதில் விட்டோம்பா?
போடா.
ஆடாசா பாட்டு எதில் விட்டோம்பா?
ஓ பாட்டா அண்ணா, ஊர்ண்ண
ஓ பூர்ண கொய்கிட்டில வைக்கிறாங்களே அந்த பூர்ண, அந்த பூர்ண இல்லப்பா.
அதில் தானே விட்ட.
அடி பூரண போலே போச்சு. அடி பூரண போலே போச்சு. நீ புருஷனுக்கு தெரியாதே புலி விட்டவளே போச்சு போச்சு. அலாட்டு ஆறுமுகம் இந்த பலகாரமாகிய
ஏய், இந்த பிரகாரமாகிய
இந்த பலகாரமாகி இந்த பிரகாரமாகிய இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரமகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாரதர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஏய், நாரத புள்ள பிரம்மதேவ எந்த யுகத்திலே பிறந்திருக்கிறாரே?
2023ல என்னடா அது லைன்ல வந்துச்சுங்க.
அறிவு கட்ட பாழை. டேய், என்ன பிரம்மனுடைய சுத நாரத மகமுனிவர்.
அவரே தாங்க இந்த சாமான் வச்சுக்கிறாரு அவருங்க.
ஓ அப்படியா? அவருடைய யோக தண்டை.
ஆமாம் ஆமாம், போர்த்துல வெளிக்கு இருக்கிறார்
ஆமா, அவர் எங்கே இருக்கிறார்?
குண்டு சோம்புல தண்ணி ஏற்றுமோ?
வெளிப்புறத்திலே.
வெளிப்புறத்திலே.
அவருக்கு தக்க மரியாதையுடன் வரவேற்பு கொடுத்து அவை கடத்த வர வேண்டும்.
யோ மரியாதை வாயா.
ஏய்
இதான் மரியாதை
மரியாதை வையா குடியா சாமானே.
மரியாதையா வாங்க சுவாமி.
ஊ தட்ட ஊ ஊ தட்டா மத்த டீ குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டுக்கிற போயா.
ஏண்டா இல்ல
கா மரவா பூ மரவா சொல்றாங்கன்னா பத்து தட்டமா இல்லையா?
ரமேஷே, பூமர் யார் ஓயா?
வாய் என்ன மச்சான் முடி சகல.
யார் ரமேஷா? யார் சகல
ஏ கூத்தாடிக்கு முறையில கோயிட்டுக்கு தலையில உடுங்க.
அப்படின்றியா?
ஆ
சரி, மகான் வந்திருக்கிறார்.
ஆமாங்க,
அவருக்கு உன் வீட்டை தேடி வந்தவருக்கு
வீடு தேடி வந்தவருக்கு ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
ஓடி ஆடி
ஏய் ஓடி ஆடி
ஓடி ஆடி.
உபசரம் செய்ய வேண்டாம்.
ஆமா ஆமா.
ஆகினாலே அவருக்கு குளிப்பதற்கு ஜலம் இருந்தா கொண்டு வந்து கொடுங்கப்பா.
டேய், அவைக்கு வந்திருப்பது யார் தெரிகிறதா?
ஏய் ஆமா.
நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார். அவர் அருந்துவதற்கு மாபலா வாணி என்று சொல்லக்கூடிய முக்கண சாறு,
ஏய்
டேய், நீ முக்காதே, முக்கணி முக்கணி.
ஏய் முக்கணி சாரு.
முக்கணி சாறு ஏற்பாடு பண்ணா முன்னாடியா போய் நீ பயத்தை பிசுக்கு, நான் பின்னாலேயே வந்து கசுக்கு.
ஆமா
ரெண்டு பேரும் கசுக்கு போ சாமி.
பாபா
வர வேண்டும் வர வேண்டும் சாமி. உன்னுடைய வருகை எனக்கு நல்வராகுக.
மார்த்தாண்ட மன்னவா
நாரதரே வருவீரே,
நாரதரே வருவீரே,
நல்ல சனத்தில அமர்விரே அமர்விரே நாரதரே வருவீரே.
நல்ல சனத்திலே அமர்வீரே அமர்வீரே நாரதர் வருவீரே.
சிம்மாசனத்தில அமர்விரே அமர்விரே நாரதரே வருவீரே.
நல்ல சனத்திலே அமர்வீரே அமர்வீரே நாரதர் வருவீரே.
நாராயணம்
சாமி, நல்லா இருக்கு சாமியே. ஏ முக்கணி சாரிடா, நேராச்சுடா சூடா.
நாராயணம். என்ன செய்கிறார் இவன்? கோபம் வந்துவிடும்.
ஆம்.
நாராயணம்.
சுவாமி, பார்த்தாயா என்னுடைய அவை காவலர்கள் பெரியோர்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும், முக்கடி சாறு எப்படி எடுத்து வர வேண்டும் என்ற முறையிலே
மார்த்தாண்ட மன்னவா நல்ல மரியாதை.
மரியாதை தெரிந்தவர்கள்.
நாராயணம். டேய், கை அங்கெல்லாம் வைக்க கூடாது.
யோ வரையா தந்து பையில வச்சுக்கிறா, எறும்பு வச்சுக்கிட்டியா உள்ள நம்ம நமந்து.
கையில என்ன வச்சிருக்க அங்கெல்லாம் வேற சொரீரா வேற.
என்ன சாமி அது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யுது, நான் என்ன பார்த்தேன்?
சாமி அன்பாக கொடுக்கிறார், தெம்பாக வாங்கி அருந்துங்க.
இந்த சாப்பாடு சாமி, நீ சாப்பாடு.
ஏய் ஏய் சாப்பிடு சொல்றா,
மார்த்தாண்ட மன்னவா நலம் உண்டாகட்டும் உனக்கு.
இந்த சாப்பாடு
ஏய் சாப்பிடு.
சாப்பிடுடா.
கண்ணு முடிக்கிட்டு குசூடு.
ஏய் குச்சாதானே குசு வர வெளியே யாரான்.
டேய் குடித்து விடு.
அதான் சாமி குசு குசூடு.
என்னது இது?
முக்குன்னு சாரு.
ஏய்
ஏய் முக்கணி சாருடா.
ஆ முக்கணி சாரு.
முக்கணி சாறு. இது நான் குடிக்கணும் உன் கையால வாங்கி.
ஆமா சாமியா. ஏ நல்லா சூடாக சாமியா, ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது.
உன் கைய ஏய் சரி, கையறா எற கைய.
என்ன என்ன சாமியா?
சரி, இங்கெல்லாம் கை வைக்கிறியே, டேய் இங்கெல்லாம் கை வச்சிடுற,
நாராயணம்.
ஆமா,
யாருன்னா தண்ணி கேட்கறாங்க குடிக்கிறதுக்கு, இதே கையால.
இந்த கையில் தான் பண்ணி கொடுப்பேன்.
டேய்
ஏங்க சுத்தமான கை இது. இந்த கைக்கு தான் காலையிலிருந்து மாலை வரைக்கும் பல வேலை. இந்த கைக்கு ஒரே வேலை தான், காலை மாலை மடமாறும் வேலை.
என்ன வேலை? நீ மடம் மாறிக்கிட்டே இரு எந்த நேரமும்.
இந்த சாமியா சாப்பிடுங்க.
டேய் உன் கையால வாங்கி நான் குடிக்கணுமாடா?
ஏங்க என்ன சாமியா சாப்பிடு.
வைடா கீழே. டேய் வைடா வைடாக்குள்ள போய் வைடா கீழே.
இந்தாங்க.
ஏய் வைடா.
ஏன்னா டேய், உன் கையால வாங்கி நான் குடிக்கணும்.
என்ன என் கையால குத்த வாங்க மாட்டேன்.
நீ என்ன ஜாதியோ, என்ன குலமோ, என்ன கோத்திரமோ, உங்க அம்மா எங்கெங்க போனாலும் எவன் உங்ககிட்ட பெத்தாலும் உன்னை உன்
ஆண் ஜாதி, நல்ல தடி குளம், சிவகோத்திரம்.
ஐயா ஐயா
கையால வாங்கி நான் குடிக்கணுமா?
எங்கெங்க போய் எவன் அவங்ககிட்ட பார்த்தாலும் எங்க ஆத்தா நாய் வச்சு புளிய மரமா?
அது கோத்தால போய் கேள்ற.
யோ, you respect, take respect.
வைடா கீழே. டேய் வைடா,
Shut up your mouth. போட்டு நவுத் கீழே வச்சுருவா.
வைடானா வைடா கீழே, வைடா கீழே.
என் கையால குத்த வாங்க மாட்டேன்.
கொட மாட்டேன் நானு, தீட்டு ஒட்டிக்கும்.
நீ அவ்வளோ சுத்தம். ஆடா, உன் சுத்தத்துல சூளை போடும்.
வைடா கீழே.
இந்த
நாராயணம்.
அவருக்கெல்லாம் பத்தாது, ஒரு ஆளுக்கு தான் இருக்கும்.
ஏய் என்னவோ போடுறாரு.
ஏய், நாத்துக்காலுக்கு மருந்து போடுறாருடா. சாமி, அந்த மூணில் விட்டு பாரு, சனி மூணில். ஏய், தோசை விடுறாருடா சாமியே.
சாமி எனக்கு ரெண்டு கல்லு தோசை.
ஏய்
பெட்டிக்காருக்கு ரெண்டு முட்டை தோசை.
ஏய் சாதம்
சாப்பிட மாட்டார்.
படாது.
சிவா, அதெல்லாம் சாப்பிடப்படாது.
சாப்பிடப்படாதா? நல்லா நெய் சுத்தி விடு சாமி, மொருல வரும்.
ஏய் சாமி பத்தியா
சாமியா நல்லா தூக்கி பல்லு பல்லு தடுக்குது பாரு சொம்புல.
ஒரே டமாச்சி சாமி.
டேய், மேலெல்லாம் கைப்படக்கூடாது.
ஐசோ சாரி.
ஏய், அவர் சுத்தம்டா, கம்னுறா.
சரிடா, அருமையாக இருந்தது.
நல்லா இருந்தா என் கையாலே பேஞ்சு சாமி.
ஆமா, எந்த கையால? இந்த கையால.
அப்படியே பயத்து போட்டு பேஞ்சுங்க அந்த மாதிரி.
இல்ல நீதான் சொன்னீங்க.
அவன் பிசுக்கி பிசுக்கி விட்டான் பயத்தெல்லாம்.
இல்ல நீதான் சொன்னீங்க.
நான் அப்படியே கசி கசிக்க எடுத்தேன்.
இந்த கைக்கு ரெண்டு வேலை தானே.
ஆமா.
நான் நம்ப மாட்டேன், அந்த கையில தான் பேசிட்டு இருப்பேன்.
ஐயோ, பெரிய பையன் சாமியா, பலா பையன் அப்படியே போட்டு.
நாராயணம்.
ஆராயணம்.
சரி, நான் குடித்து விட்டேன். பசி ஆறி விட்டது, மீதம் இருக்கிறது, இது நீ குடித்து விடு.
அப்படியா? நான் சாப்பிடவா?
ஆமா, உடம்புக்கு நல்லதுடா.
சரிங்க சாமி.
நான் ஒரு மகான், என் கரத்தாலே வாங்கி குடிடா.
சாமி வைங்க சாமி. கீ வைங்க சாமி.
இல்ல பரவாயில்லடா.
ஏங்க கீ வைங்க.
டேய் புடுறா, டேய் புடிடா, டேய் மரியாதைடா.
ஏம்பா கீ வைப்பா. யோ கீ வையா.
பேசினா பேசினா
சார் ஒச்சக்கடாச்சு போடுவேன்.
என் வீட்டுக்காரா
என் வீட்டு சார் நான் ஏன் எடுக்க போய் போய் எடுக்க.
ஏ 5 சார் கணக்கு பண்ணி குத்துக்கிறார் அந்த ஐயா.
அப்படியே ஒஞ்சு போனா உன் தலை மேல எழுத்துறேன் விடு.
டேய் என்னடா இப்ப கட்டிடுச்சு? என்ன குடி முழுகிடுச்சு?
நான் கையால கொடுத்தா நீ வாங்க மாட்டே, உன் கையால கொடுத்து நான் வாங்கணுமா?
ஏன் என்னடா குடி முழுகிடுச்சு?
நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ யார் யாருக்கு பார்த்தாலும் ஆய் தாயா நாயா.
தாயே,
உன் கையால கொடுத்து நான் வாங்கணும்.
அதிக பேசிக் கொண்டிருக்கிறாய் நீ.
வாங்க போறேன் இன்னைக்கு.
என் கோபத்துக்கு ஆளாக போறேன்.
நீ வாங்க வந்து.
ஆமா.
ஏய் வரேங்க.
என்ன
சாமியார் கைப்பட்டுட்டு இப்ப நான் போறேன் பாரு மந்திரம் போடு.
டேய் தொட.
என் கை பட்டுட்டுன்னு மந்திரம் பாடுறார். நான் போற பாரு. சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படார் டும். ஓஹோ நானா. யோ சாமியாரே, முக்கடி சாரி எட்டாந்து கொடுக்கும்போது என்ன பார்த்து என்ன கேட்ட?
என்ன ஜாதியோ?
என்ன பார்த்து என்ன ஜாதியான்னு கேட்ட?
ஆமா.
உன் ஜாதி பத்தியா தூக்க மாட்டேங்குது தொங்குது.
நாராயணம்.
இத்தாடு எங்கனா போனா யாருன்னா எதனா எட்டாந்து கொடுத்தாங்கன்னா என்ன ஜாதியான்னு கேப்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதி பத்தியா பேசக்கூடாது. டேய், சாமியார் கைப்பட்டுட்டு அவரு அவ்வளவு சுத்தமாகும் நம்ம பார்க்க மாட்டோம்.
என்ன பண்ணலாம்? ஆமா.
4 ஐயர் வர வச்சு புண்ணியாதானம் பண்ணி அப்புறம் ஏத்து போலாம்.
ஏய் 4000 6 வேணும்.
டேய் புண்ணியதானம் பண்ணுமா?
ஆமா.
ஏன்டா நான் நல்லா தான் இருக்கிறேன்.
சொம்புக்கு புண்ணியதானம் பண்ணணும்.
ஓஹோ, இவன் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறான்.
இல்ல கைப்படாது.
இவனை எப்படி பக்கத்துல வச்சிட்டு இருக்கிறேன்? இவனுக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்கிறேன்.
பாடம் பள்ளிக்கூடம் நடத்திக்கிறாரு.
வாடா இங்க. டேய் வாடா.
பாரு,
ஏய் மரியாதை கொடுப்பா கொடுக்க மாட்டேடா. மரியாதை கொடுப்பா கொடுக்க மாட்டேடா.
இடம் பொருள் யாவல் வாங்க மாணவரே கத்தக்கூடாது. சேத்தானா?
மரியாதை கொடு.
அவங்க அவங்க ஊருக்கு அவங்க அவங்க ராஜா. வெளியே வந்துட்டுக்கிறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து போகணும்.
ஓஹோ அப்படியா?
பணிவா போறதா நல்லது. ஏடா கூடமே பேசினேன் போத்தா செவு நாய்க்கு.
அண்ணா வேணாண்ணா சொல்றதுக்கெல்லாம்
ஏய்
ஏய்
ஓ கம்முனா நானு நோ நோ
உன் ஊருக்கு நீ ராஜாவா?
வேணாண்ணா சுவாமின்னு அவரு.
இப்போ இப்போ இந்த இடத்துக்கு நீ ராஜாவா?
டேய், போகும்போது பொருளை விட்டு போட, சாவு போடுற போட.
தம்பி இங்க வாப்பா.
டேய் டேய், ஒக்கா போட விதி இல்லாத வந்துக்கிறான் அவன்.
சாமி நானு.
அவன் பேசுற போடா.
அண்ணா வாழ்க்கையில சொல்லுவாங்கண்ணா, நதி மூலமும் ரிஷி மூலமும் சோதிக்கூடாது சொல்லுவாங்கண்ணா.
என்ன? அதை விட நான் பெரிய ஆதி மூலம் அவன் கிடக்குறான்.
டேய் ஒரு மகன் கோபத்துக்கு ஆளாக கூடாது, பாத்துக்கிட்டே இரு.
என் டுவுக்கு என்னவோ தெரியல, எனக்கு உனக்கு நேரம் தெரியல. ஏடா கூடமா பேசிக்கிற.
டேய் மரியாதைடா, மரியாதை கொடுப்பே கொடுக்க மாட்டேடா.
ஏய், 250 ரூபா கொடுத்து சொக்கா எடுத்து போட முடியல, ஏடா பேசிக்க போடா.
அப்படியா? வாய் இருக்கிறதுனால தான் இப்படி பேசுறேன். நாராயணம் ஆற ஊமையாக போக கடவுது.
இல்லைன்னா கீச்சு விடுவாரு.
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
அந்த ஆளு சொல்லிட்டு அந்த பாரு வீட்டு பள்ளிக்கு போதியா? அது சொல்லு. நான் சொல்லிய பள்ளிக்கு போதியா? அது பாரு, நீ பேசுற.
ஐயோ
பாபா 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 நீ பாபா ஐயோ அது மாடு ஊமிட்டவா அவன் உங்களை வாய்த்தவா
மன்னா
டேய்,
அண்ணா அப்பே சொன்னல, பெரியவங்களை எதிர்த்து பேசுற சொன்னால உணர்ந்துட்டியா?
ஆ இந்த மாதிரி மச்சான் பாய் மச்சான்.
டேய் நீ எப்படியே தெரிஞ்சிட்டு இரு.
ஐயோ சாமியா வாய சாமியா என்ன சாமி
ஏனவா
அது ஏன்டா என்ன போய் அங்க போய் என்ன பண்ண சொல்ற?
அது தான் உக்கார வாய் கவனிக்கிறாங்கண்ணா.
பாரா
கொக்கல ஓயா.
அண்ணா அதுதான் நான் செய்த தவறு உணரணும்ண்ணா.
ஆ அதான் நான் வந்துட்டேன்.
போயிட்டு சாமி அண்ட சாமி நான் செய்த தவறு ஐயா, உங்களை குனிஞ்ச கும்புற ஐயான்னு
ஆ
அப்படின்னு கும்பிடுறா.
சொல்லுப்போ.
அது மரியாதை கும்பிடுவா, மரியாதை கும்பிடுவா.
மரியாதையா கும்பிடு, மரியாதையா கும்பிடு.
கம்முனு உக்காயா சாமியா. நான் தெரியாம வந்தேன் சாமியா, நான் தெரியாம வந்து நீ நான் குஞ்சு சாமி.
ஏய்
டேய் டேய் டேய், அட பாவி, குனிந்துடா, குனிந்து.
நான் அதான் சாமி, நான் குஞ்சு சாமி.
ஏய் குனிந்து கும்பிடுகிறேன்.
இல்லை நீ குஞ்சு
ஏய் யாரா?
குஞ்சு சாமியா.
பாத்தியா,
ஆஹா
ஐயோ சாமியா, நான் புள்ளி குஞ்சுக்கா சாமியா,
அவன் அவன் குனிறானா?
இப்ப தெரியுதா?
நான் புள்ளி குஞ்சுக்காரி சாமியா. ஐயோ ஆயிரம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சாப்பா?
அடடா.
ஓ கல்யாணம் ஆயிடுச்சா?
அண்ணா கொஞ்சம்
ஐயோ பாவத்து.
அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
ஆ கொஞ்சம் என்னாச்சு?
எத்தனை பொண்டாட்டியா?
ஆ ஏ நூ தானே ஒரு மணி தான் எத்தனை மணி?
எத்தனை பொண்டாட்டியா?
சரி வா இங்க.
ஆ
ஆமா தெரியாம நான் வேற கல்யாணம் ஆனது தெரியாம சாபத்தை கொடுத்துட்டேன்.
ஆதாவே அதான் புக்க.
எத்தனை பசங்க? ஏய் யாரா பொக்க?
ஏ பொக்கையா புக்க இத ஒக்க எக்க புக்க.
ஏய் ஓ 3 பிள்ளைகள்.
ஓஹோ
ஆ அது மான அண்ணா கண்ண முடிய முடியாது.
எத்தனை ஆண் பிள்ளை எத்தனை பெண் பிள்ளை? எத்தனை ஆண் பிள்ளை எத்தனை பெண் பிள்ளை?
அதான் ஒண்ணு அது ஒண்ணு ஆமையா.
ஆ ஓ ஆம்பளை பிள்ளை. ஆ ஒண்ணு.
ஆ அது பா ம் என்ன முடியும்?
ஆ ஆமா. ஆ ஏய் ஏய் இங்க சொன்ன
அண்ணா
இரு இரு.
கரெக்டு.
அவன் என்ன பண்ணா? அவன் என்ன பண்ணா? உங்க அப்பா யாரா பாய் சும்மா நீ கனி விட்டாயா?
அவர் வருஷம் வருஷம் அந்த மாதிரி அம்மங்கள்லாம் பண்ணுங்கிறாரு.
ஓ வச்சு வச்சுமா பண்ணாடா?
அவர் பண்றது பண்ணி கிடக்கட்டும்.
அப்ப don't worry, be happy.
ஆமா, ஏய் வாய மூடு. ரெண்டு பெண் பிள்ளை இருக்கிறது.
ஆமா சாமி.
அதனால சரி அதை போட்டோம்.
ஆமா.
ஒரு பாட்டு ஒண்ணு பாடு விட்டுறேன்.
பாட்டு பாடுவா?
ஆமா.
நான் ஏன் எஸ்பி மாறி தோணுமா?
ஏ பாடுற, இந்த கோலத்துல பாடுற.
ஓ உன்னோயா
உன் தொண்டை கீழடா பாடுற.
ஏன் தொண்டை கீழுமா? பாடுவா?
பாடு பாடு.
பாடு பா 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 பா.
ஏய், மகன் அங்கே இருக்கிறார்.
சாமி எந்த பங்குறாரு? எந்த பங்கு?
அங்கே மதிப்பா.
சாமி நன்றாக போக வேண்டும் என்று சாமி
பையன் குளிச்சாமியா.
சரி, இனிமேல் மரியாதையா பேசணும்.
சத்தியமா பேசணும்.
நான் வடக்கத்தோடு இருக்கணும். பேசும் தலைமை அளிக்கிறேன். நான் பத்தியா?
என்ன பூ வச்சா வாயில பூவா?
ஏய் பேசு, ஒழுங்கா பேசு.
பூ வச்சு வாயில போயா?
நாக்கு நீட்டு. நாக்கு நீட்டுற.
ஆ ஆ ஆ
ஆ
போட்டோ விட்டுங்கிறாங்க.
பேசுடா.
வாய் அதிகமா தந்தா கோ ஓ ஓ ஓ ஆ அம்மா அம்மா அப்பா காரினால் எம்ஜி ஓல்டுமன் விஎஸ்ஓபி 1848. ஆஹா, பேச்சு வந்து விட்டது. ஆம்லேட் ஆப்பாயில் பொடி வாஸ் வாட்டர் கிளாஸ்.
கொழுப்பு இறங்குற உனக்கு. சிவாய மூடு.
சாமி என்னுடைய மல்லிகாபுரி கோட்டையை நாடி வர வேண்டிய காரணம் என்ன சாமி?
மோசமான ஆளியா நீ?
காரணம் இல்லாமல் வருவேனா?
சொல்லுங்கள் ஐயா.
மாத்தண்ட மன்னவா, இருந்தாலும் சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வருகிறாய். முகத்தில் சந்தோஷம் கிடையாது. அலர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டும் ஒரு மன்னனுடைய முகமாக்கப்பட்டது.
ஆமா சாமி.
இப்படி வாடி வணங்கி இருக்கிறதே காரணம் என்ன?
நாலு நாளா செய்து போய் சாமி.
இறைவா, அகத்தில் அழகு முகத்திலே தெரியும் என்று சொல்வார்கள்.
அவுத்துட்டு பார்த்தா எல்லாம் தெரியும்.
டேய், அது இல்லடா. அகம் என்றால் முகம்.
ஆமாங்க.
அந்த முகத்திலே ஒருவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவங்க சந்தோஷமா இருக்கிறார்களா இல்ல மனவேதனையோடு இருக்கிறார்களா என்ற உண்மை தெரிந்துவிடும்.
ஆமா. முகத்தை பார்த்தாவே தெரியும் சொல்லுவாங்க.
அதனாலதான் அகத்தில் அழகு முகத்திலே தெரியும்.
ஆமாங்க.
அப்படி சொல்வாங்க. அதனால உள்ளத்திலே இருப்பது முகத்தை பார்க்க பொழுதே தெரிந்துவிடும்.
ஆமா சாமி.
அகம் என்றால் உள்ளம், முகம் என்றால் இது அனைவரும் பார்க்க.
உள்ளம். ஆமாங்க.
அதனாலே என்னுடைய முகத்தை பார்த்தவுடனே சோர்வாக இருக்கிறாய், என்ன காரணம் என்று சொல்லிவிட்டீர்கள் சாமி. நான் எப்படி சாமி சொல்வேன்? திருமணம் நடந்த ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்த.
அவரை சோனிதாபுரி நாட்டை ஆளக்கூடிய இரணையின் தம்பி இரணையாக்கதற்கு மனமுடித்து கொடுத்தேன் சுவாமி, மனமுடித்து கொடுத்தேன். என் மகன் நல்லபடியில் வாழ்க்கை நடத்தினார். அவன் 2 மாத கர்ப்பமாக இருக்க பொழுது என்னுடைய மருமக பிள்ளை நாராயணனால் கொல்லப்பட்டார்.
சரி, புராணமாகுது, இன்னும் புராணம்
அவன் இருந்து விட்டான்.
அடடே,
அன்று முதல் இன்று வரை 36 மாதங்களாக என்னுடைய மகள் கர்ப்பமாக இருக்கிறார்.
ஒன்றும் புராணமாகுது, இன்னும் பாட்டில் புராணத்தை போனது.
36 மாதங்களாக.
அது கல்லா மண்ணா செடியா கொடியா அவள் வயிற்றில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை சாமி.
ஆமா சாமி.
மனவேதனை வேண்டாம்.
அது நினைக்கும் பொழுதுதான் என் மனம் வேதனைப்படுகிறது ஐயா.
அப்படியா?
ஆமா,
இனி மனவேதனைப்பட வேண்டாம். உன்னுடைய மகளை நான் பார்க்க வேண்டும்.
இவ்வளவுதானே ஐயா, மகள் விஸ்வதமாக சீக்கிரம்.
நல்லதொரு உபாயத்தினால்.